எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஸ்பீஹ் தொழுகை மக்ரூஹான நேரங்களைத் தவிர பகல், இரவு மற்றும் எல்லா நேரங்களிலும் தொழலாம். இத்தொழுகை தொழுவதால் முன்பின் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். துன்பம், கவலை எல்லாமே நீங்கும். நம் தேவைகளும் நிறைவேற இந்த தஸ்பீஹ் தொழுகையை வைத்து ஓதலாம். இந்த தொழுகையை ஒரு நாளைக்கு ஒரு தடவை அல்லது வாரத்தில் ஒரு தடவை அல்லது மாதத்தில் ஒரு தடவை அல்லது வருடத்தில் ஒரு தடவை அல்லது ஆயுளில் ஒரு தடவை தொழுது கொள்ள வேண்டும். இதனை தொழுவதால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பல ஹதீஸ்களிலும் கூறப்பட்டுள்ளது. தஸ்பீஹ் தொழுகை ஒரு சலாமை கொண்டு 4 ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். நிய்யத்து செய்து தக்பீர் கட்டி தனா ஓதிய பின் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று 15 தடவை ஓத வேண்டும். பிறகு அவுசுபில்லா பிஸ்மில்லா ஓதி அல்ஹம்து சூராவுக்கு பிறகு வேறொரு சூறாவையும் ஓதி பின் மேற்கூறிய தஸ்பீயை 10 தடவை ஓத வேண்டும். பின்னர் ருக்குவுக்கு சென்று வழக்கமாக ஓதும் தஸ்பீயை ஓதிவிட்டு மேற்படி 10 முறை தஸ்பீயை ஓத வேண்டும். பிறகு நிலைக்கு வந்து ரப்பனா வலக்கல் ஹம்து என்று கூறிய பின் 10 தடவை இந்த தஸ்பியை ஓத வேண்டும். பிறகு சஜ்தாவுக்கு சென்று அதில் வழக்கமாக ஓத வேண்டிய தஸ்பியை ஓதிவிட்டு இந்த தஸ்பியை 10 முறை ஓத வேண்டும். சஜ்தாவை விட்டு எழுந்து சிறு இருப்பில் அமர்ந்து 10 தடவை இந்த தஸ்பியை ஓத வேண்டும். இரண்டாவது சஜ்தாவுக்கு சென்று அதில் வழக்கமாக ஓதும் தஸ்பியை ஓதிவிட்டு பிறகு இந்த தஸ்பியை 10 முறை ஓத வேண்டும். அதாவது நிலையில் 25, ருக்குவில் 10, சிறுநிலையில் 10, முதல் சஜ்தாவில் 10, சிறு இருப்பில் 10, இரண்டாவது சஜ்தாவில் 10 ஆகிய ஒரு ரக்காத்தில் 75 தடவை வீதம் 4 ரக்காத்துகளில் 300 தஸ்பீகள் ஓதி தொழ வேண்டும். ஒரு நிலையில் தஸ்பீ மறதியாகிவிட்டால் மறுநிலையிலும் அதனை சேர்த்து ஓதிக்கொள்ளலாம்.
வணக்கங்களில் தலை சிறந்தது துவாவாகும். துவா விதியையும் பலா முசீபத்துகளையும் மாற்றக்கூடியதாக உள்ளது. மேலும் ஒருவர் தொழுகையை பேணி பாதுகாத்து வந்தால் அவர்களை சுவனத்தில் கண்ணியப்படுத்துவதாக அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறியுள்ளான். 70, 34, 35 வசனங்களில். தொழுகை உள்ளத்தின் ஒளியாகும். எவர் தனது உள்ளத்தை ஒளி உள்ளதாக ஆக்க நாடுகிறாரோ அவர் தொழுகையின் வாயிலாக அவ்வாறு செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே நாம் எல்லா நேரங்களையும் தொழுகையை தொழுது அல்லாஹ்விடம் துவா கேட்போம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.